ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து பவர் கிரிட்டுக்கான Technical Analysis பார்க்க போகிறோம். ஸோ Technical Analysis ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் எவ்வளோ தான் நல்லா இருந்தாலும் ஒரு stock கரெக்ஷன் ஆகுதுன்னு முடிவாயிடுச்சுன்னா அதில் எந்த மாற்றமும் கிடையாது, கரெக்ஷன் ஆக தான் போகுது. ஸோ அதனால தான் நான் டெக்னிக்கல் அனாலிசிஸை ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். ஸோ மூணு விஷயம் பார்க்க போகிறோம். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணி இருக்கவங்களுக்கு ப்ளஸ் புதுசாக இன்வெஸ்ட் பண்ண போகிறவங்களுக்கு என்ன entry, எங்கே ஆவரேஜ் பண்ணலான்றதையும், ஸ்விங் ட்ரேட் யாராவது எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுடைய நிலைமை என்னன்றதையும், அண்டு புதுசாக யாராவது எடுக்கணும்னா அதுக்கான வாய்ப்பு இருக்கான்றதையும் பார்க்க போகிறோம். மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேல்பிங். இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு எங்கே ஸ்கேல்பிங் ஆல்ரெடி யாராவது எடுத்திருந்தீங்கன்னா எங்கே exit ஆகலாம், அண்ட் புதுசாக எதாவது entry இருக்கா ஆப்ஷன்ஸு, அப்படி எடுத்தால் எங்கே exit ஆகலாம் அப்படின்றது எல்லாத்தையும் பார்ப்போம். இது எல்லாமே education பர்பஸ்க்கு மட்டும்தான். உங்கள் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் யாராவது இருந்தாங்கன்னா, ஃபினான்ஷியல் அட்வைசர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நீங்கள் கேட்டுட்டு முடிவு பண்ணிக்கங்க. Because நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு எப்பயுமே ஒரு stock அனலைஸ் பண்ணும்போது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ட்ரெண்ட் லைன்ஸ் எல்லாமே ஃபார்ம் பண்ணணும். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்ணுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்கோ அதை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணணும். ஸோ மந்த்லி ரெசிஸ்டன்ஸை வந்து ஒரு கலர்லேயும், ஓகேங்களா, வீக்லி சார்ட்டில் இருக்கிற சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை ஒரு கலர்லேயும். ஸோ இதெல்லாம் சப்போஸ் உங்களுக்கு கன்ஃபியூசிங்காக இருக்குது அப்படின்னா நான் போடுற லைனு என்ன லெவலில் போடணும் அதை அப்படியே இந்த ஸ்டாக்கில் எடுத்து போட்டுக்குங்க. ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், டே சார்ட் எடுக்கிறோம். ஸோ அதையுமே கலர் மாற்றிடணும். கலர் கண்டிப்பாக மாற்றணுமான்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. எனக்கு பர்சனலாக வந்து கலர் டிஃப்ரெண்ட்டில் இருந்தால் தான் எனக்கு ரொம்ப easy ஆக இருக்கும் என்னோடய டெக்னிக்கல் அனாலிசிஸ்க்கு. உங்களுக்கு எப்படின்னு பார்த்து நீங்கள் அது வேணால் வச்சுக்கோங்க, இல்லை எல்லாமே ஒரே கலரில் போட்டுக்குங்க. ஏன்னா சார் ஒரு சில பிகினராக இருப்பீங்க, இந்த கலர்லாம் மாற்றணுன்னா அதுவே பெரிய சல்லை பிடிச்ச வேலையாக இருக்கும். ஸோ அதனால் சொல்கிறேன். ஓகே, அண்ட் ஹவரில் இந்த 292ன்றது அந்த அரௌண்டு 290 கிட்ட ரொம்ப ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது, ரொம்ப நாளாக ஃபார்ம் ஆகிட்டுருக்கு இந்த பவர் கிரிட்டில். அதனால் நான் வந்து இதை மெயினான லெவலாக நான் வச்சுக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோன்னா மந்த்லி டைம் ஃப்ரேம்லேருந்து, ஓகேங்களா, ஸோ மந்த்லி டைம் ஃப்ரேம்லேருந்து வீக்லி, டே சார்ட்டு, அப்புறம் வந்து 1 hour, 4 இதுலேயுமே வந்து நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வரைஞ்சிருக்கோம். ஓகேங்களா? இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் இது ரிலேட்டடாக ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன், நம்ம சேனலில் இருக்கும், அதை பாருங்கள். இல்லைனா எனக்கு இண்டிவிஜுவலாக மெசேஜ் பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் மெசேஜ் பண்ணுங்கள், நான் அதை லிங்க் கூட நான் அனுப்பி விட்றேன். அதே மாதிரி இதே நம்பருக்கு, ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு இண்டிவிஜுவலாக கிளாஸஸ் வேணும் அப்படின்னாலும் நாம் எடுத்துகிட்ருக்கோம் டெக்னிக்கல் அனாலிசிஸ் கிளாஸு, அதையும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அதை தாண்டி உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் சிபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டதுக்கப்புறமும் ஒரு சின்ன கன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா எஜுகேஷனல் பர்பஸ்க்கு நாம் வந்து ஃப்ரீயாகவே வந்து நம்மளுடைய வியூ பாயிண்ட்டை நம்ம சொல்லுவோம். அதை வச்சு நீங்கள் ட்ரேட் எடுக்க வேணாம், பட் ஒரு சின்ன ஹெல்ப் உங்களுக்கு அப்படின்னு நினச்சிக்கலாம். அது வந்து ஒரு education பர்பஸ்க்கு, ஒரு பேப்பர் ட்ரேடுக்குன்னு நினச்சிக்கலாம். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோவுக்கு நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறது எல்லாமே ஒரே ஒரு லைக் தான். ஸோ லைக்கை போட்டு விட்டுட்டு நம்ம ஃபர்தராக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஏன்னா அது ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் கேட்குறேன். அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது share market இல் இருந்தால் அவங்களுக்கு share பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வரைஞ்சிட்டோம். ஸோ அடுத்தது நம்ம இதில் என்னென்ன இண்டிகேட்டர் யூஸ் பண்ண போகிறோமோ அந்த இண்டிகேட்டர்ஸை உள்ளே கொண்டு வர போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நான் பேசிக்கான ஒரு சிலது இந்த சூப்பர் ட்ரெண்டு, ஓகேங்களா, அடுத்தது மூவிங் ஆவரேஜ், சூப்பர் ட்ரெண்ட் இருக்கும்போது மூவிங் ஆவரேஜ் தேவையில்லை. அப்புறம் வந்து ஏடிஎக்ஸு சூப்பர் ட்ரெண்டை சப்போர்ட் பண்ணுறதுக்கு, அப்புறம் அந்த ஆர்எஸ்ஐ எடுத்துக்கலாம், போலிங்கர் பேண்ட் எடுத்துக்கலாம், அப்புறம் எம்ஏசிடி சாப் சோன்ஸ் எடுத்துக்கலாம், எம்ஏசிடி எடுத்துக்கலாம். ஸோ இது போதும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி நம்மளால் வந்து என்னன்றதை இப்போது முடிவு எடுத்துடலாம். ஓகேங்களா? ஓகே, ஸோ இப்போதைக்கு நான் ஸ்க்ரீனை மட்டும் எடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து long term investor. So long term இன்வெஸ்டருக்கு இந்த பாயிண்ட் வந்து கரெக்டான பாயிண்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அரௌண்டு சப்போர்ட்டு வந்து நீங்கள் வந்து மேபி 246ல் entry எடுத்து இந்த சப்போர்ட் இருக்கு இல்லையா, so 246 least support. So அதில் நீங்கள் entry எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் மாட்டும் கம்முன்னு ஹோல்டு பண்ணலாம். உங்களுக்கு வந்து அப் டு 320, 320 அண்டு 370 வரைக்குமே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜஸ்ட்டு ஹோல்டு பண்ணலாம் நீங்கள், ஓகேங்களா? அதில் எந்த டவுட்டும் இல்லை. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான மொமெண்டம் வந்து இருக்குது. ஏடிஎக்ஸ் இப்போ தான் வந்து குறைஞ்சிட்ருக்கு. ஸோ சீக்கிரமாகவே வந்து இந்த சூப்பர் ட்ரெண்டில் காட்டுற மாதிரி அந்த சிக்னல் வந்து சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு கட் ஆஃப் ஆகிட்டு க்ரீன் சிக்னல் வந்துடும். குயிக்காகவே வந்து உங்களுக்கு stock மூமெண்ட்டு நல்லா வர ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா? இது அப்படியே வந்து நம்ம வீக்லியில் வச்சு பார்க்கும்போது ஒரு 3 month 4 month swing ட்ரேடுக்கு எடுத்திருந்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ட்ரெண்ட் வந்து இன்னும் க்ரீனில் தான் இருக்குது. இந்த மொமெண்டம் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகலை, ஜஸ்ட்டு ஸ்லோவாக ஒரு அக்குமுலேஷன் ஃபேக்டர்ஸில் இருக்குது. ஸோ இங்கேருந்து ஒரு 2 மாதத்தில் ஒரு இந்த stock வந்து டெஃபினட்டாக வந்து ஒரு இந்த ரெட் லைன் இருக்கு இல்லையா 322, இதை வந்து கண்டிப்பாக வந்து கிராஸ் ஆகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். பட் அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து அரவுண்டு ஒரு 300 கிட்ட ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. பட் அதெல்லாமே ஈஸியாக கிளியர் பண்ணிவிடுதோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறவங்களுக்கு ஏற்கனவே வாங்கினவங்களுக்கான விஷயங்கள். ஸோ இப்போ புதுசாக entry எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக வந்து இந்த பாயிண்டில் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் entry எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய ஒரு 70% ஆஃப் money, இதில் என்ன போடணும், 100% ஆஃப் money போடணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஸோ அந்த 70% மணியை வந்து இந்த இடத்துல டிப்ளாய் பண்ணுங்கள். மேபி இங்கேருந்து ஒரு மொமெண்டம் கிடச்சுன்னா உங்களுக்கு ஃபர்தராக கூட நீங்கள் வந்து ஒரு 290ல் கூட மீதி 30 டிப்ளாய் பண்ணலாம். இல்லை இங்கேருந்து கீழே இறங்குது அப்படின்னா நீங்கள் வந்து மீதி இருக்க 30% அரௌண்ட் ஒரு 280ல் டிப்ளாய் பண்ணலாம் மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதாவது இங்கே நீங்கள் வாங்கினீங்கன்னா மேலே ஏறிச்சுன்னா 290ல் வந்து நீங்கள் வந்து மீதி இருக்கிற காசை போட்டு ஆவரேஜ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து 280 அந்த மாதிரிலாம் இறங்குற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிச்சு, மார்க்கெட் சப்போர்ட் பண்ணல அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் அங்கேருந்து 280ல் ஆவரேஜ் பண்ணிக்கலாம் மீதி 30% ஆஃப் மணியை. ஸோ இங்கே இந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த 2 வருஷத்துக்கு வச்சுருந்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை நான் ஒரு 2 months 3 months தான் வச்சுக்க போனாலும் ஓகே, நல்ல ஒரு மூவ்மெண்ட் கிடச்சிருக்கும் உங்களுக்கு. இதுதான் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கான விஷயங்கள். ஸோ மினிமம் ஒரு 6 months ஆச்சு நீங்கள் ஹோல்டு பண்ணணும். அண்டு maximum ஒரு 2 months 2 years hold பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கே என்ன ஸ்டேஜ்னு பார்த்துட்டு சார்ட் எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நீங்கள் டிசிஷன் எடுத்துக்கங்க. ஸோ இது லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு. ஸோ ஸ்விங் ட்ரேட் பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் வாங்குறதுக்கு கரெக்டான இடமான்னு பார்த்தீங்கன்னா அரௌண்டு இது வந்து ஒரு பிரேக் அவுட்டில் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 290ன்றது வந்து ஏற்கனவே ஒரு வாட்டி அப் ட்ரெண்ட் 290 கிட்ட போய் பிரேக் அவுட்டுக்கு ட்ரை பண்ணி மறுபடியும் வந்து ஹெவி செல் நடந்திருக்கு. ஸோ இன்னுமே மார்க்கெட் வந்து ஸ்டேபிளான கிளியரான டைரக்ஷனில் இல்லை. பட் இப்போ ஒரே ஒரு பாசிட்டிவ் சிக்னல் என்னென்னு பார்த்தீங்கன்னா மொமெண்டம் கொஞ்சம் கொஞ்சமாக கேதர் ஆகிட்டுருக்கு. இங்கேருந்து மேலே போகணும் அப்படின்னா சார்ட்டில் அதுக்கான இடம் ஸ்பேஸ் சூப்பராக இருக்குது. பட் நிஃப்டி வந்து சப்போர்ட் பண்ணி மார்க்கெட் நல்லா மூவ்மெண்ட் ஆகிடுச்சு, நிஃப்டியே ரெக்கவர் ஆகிடுச்சுப்பா அப்படின்னு ஒரு சிக்னல் கிடச்சா தான் இன்வெஸ்டர்ஸ் தைரியமாக உள்ளே வருவாங்க. அப்போ தான் வந்து கிளியரான ஒரு டைரக்ஷன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்லேயே வந்து இந்த stock மட்டும் இல்லை, நிறையா stock வந்து பிரேக் அவுட் கிட்ட வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 295 வரைக்கும் உங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பட் இது ரிஸ்கி கால் தான். குயிக்காக அந்த 295 டச் பண்ணிவிட்டு இல்லை ஒரு 293 டச் பண்ணிவிட்டு உடனே குயிக்காக வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா heavy selling pressure throughout the market எல்லா ஸ்டாக்ஸுமே இருக்குது. அதனால் வந்து ஒன்ஸ் பிரேக் அவுட் கொஞ்சம் ஆனாலே ஒரு 3 ரூபா 2 ரூபா ப்ராஃபிட் வச்சு உடனே கொடுத்துட்டு நிறைய பேர் வெளியே வந்துடுறாங்க. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி பிளானில் இருக்க முடியும் அப்படின்னா வச்சுருங்க. இல்லை நான் லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணுறேன்னா லாங் டேர்முக்கும் இப்போ நீங்கள் entry ஆனால் ஒரு நல்ல பொசிஷனாக இருக்கிறதுனால நீங்கள் தைரியமாக இந்த இடத்துல entry எடுத்து வைக்கலாம். இல்லை நான் வர்றது ஸ்விங் ட்ரேடுக்கு தான், நான் வந்து ஒரு வித்தின் ஒரு 1 மந்த்துக்குள்ளேயே ஒரு 1.5 மந்த்துக்குள்ளேயே ப்ராஃபிட் பண்ணிட்டு வெளியே வரணும்னா உங்களுடைய Target இந்த அளவுக்கு ஒரு 2 to 3 rupees இங்கே entry ஆகிறீங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப சாலிடான ஒரு ரிட்டர்ன்ஸாக இருக்க வாய்ப்பு அதிகம். ஒருவேளை உங்களுக்கு மார்க்கெட் நல்லா சப்போர்ட் பண்ணுது, சார்ட்ஸில் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்தராக அது வந்து 295 அதுக்கு மேலேயும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து உங்களுக்கு வீக்லி அண்ட் மந்த்லியில் நல்லா ஒரு அப் ட்ரெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ டே சார்ட்லேயுமே உங்களுக்கு அப் ட்ரெண்ட் காட்டுது. அண்ட் டே சார்ட்டை ஒரு வாட்டி ரீகன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நான் 4 ஹவர்ஸ் வச்சு பார்க்கும்போது 4 ஹவர்ஸில் இன்னும் ரெசிஸ்டன்ட் இருக்குது, அப் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆகலை. இது வந்து அப் ட்ரெண்டாக ஃபார்ம் ஆகுது அப்படின்னா அது எவ்வளோ தூரத்து வரைக்கும் அந்த அப் ட்ரெண்ட் வந்து ஸ்ட்ராங்காக போகும் அப்படின்ற கேள்வி இருக்குது. ஸோ அந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போது 4 ஹவர்ஸில் சூப்பர் ட்ரெண்டில் டவுன் ட்ரெண்ட் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது வந்து இப்போ சப்போர்ட்டுக்கிட்டையும் இருக்குது, கிட்டத்தட்ட அகெயின் 290 கிட்டே இருக்குது stock. ஸோ இந்த இடத்துல ஃப்ளிப் ஆகணும், சூப்பர் ட்ரெண்ட் வந்து க்ரீன் ஆகணும், அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு மொமெண்டம் கிடைக்கும். இல்லை அப்படின்னா இந்த 290ன்றது ஒரு 291 வரைக்கும் பிரேக் அவுட் மாதிரி அப்படி காட்டிட்டு ஃபேக் ஆகிட்டு அப்படியே ஒரு ரிவர்ஸாக போட்டாங்கன்னா சோலி முடிஞ்சுது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். ஸ்விங் ட்ரேடில் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கவலையே இல்லை. நீங்கள் மட்டும் ஜஸ்ட்டு நம்ம சொன்ன மாதிரி இந்த பொசிஷனில் வாங்குங்க. சப்போஸ் 4 ஹவர்ஸில் காட்டுற மாதிரி ஃப்ளிப் ஆகாமல் டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சுன்னா அகைன் ஒரு 280 கிட்ட வரும்போது மறுபடியும் ஒரு 30% ஆஃப் அமௌண்ட்டை டிப்ளாய் பண்ணுங்கள். அங்கேருந்து மறுபடியும் ஒரு ரெக்கவரி இருக்கும். ஸோ அங்கேருந்து உங்களுக்கு நல்லா மேலே ஏறி வரதுக்கான சான்ஸ் இருக்குது. நீங்கள் ஆவரேஜ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஆவரேஜ் ப்ரைஸுமே மாறும். அண்ட் அங்கேருந்து உங்களுக்கு அடுத்த ஒரு 2 இயர்ஸில் நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
ஸோ மெயினாக ஸ்விங் ட்ரேட் எடுக்கிறவங்க ஆல்ரெடி டே சார்ட்டில் சூப்பர் ட்ரெண்டில் வந்து ஒரு நல்ல சிக்னல், க்ரீன் சிக்னல் இருக்குது. 4 ஹவர்ஸ்லேயும் க்ரீன் சிக்னல் மாறிடுச்சு அப்படின்னா அது நல்ல மொமெண்டமோடு இருக்கான்னு பாருங்கள். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வந்து ஸ்விங் ட்ரேடு உள்ளே என்ட்ரு ஆகலாம். சப்போஸ் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருந்தால் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் வந்து என்னென்னு பார்த்துட்டு சொல்கிறேன். இதுமாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்டாக்ஸை வந்து அனலைஸ் பண்ணி சொல்லணும் டெக்னிக்கலாக அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முடிஞ்ச அடுத்த வீடியோவில் நான் பண்ணுறேன். ஓகே, ஸோ இதுதான் வந்து ஸ்விங் ட்ரேடிங்க்கான இருக்கிற விஷயங்கள். ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு 279 இந்த மாதிரி இடத்துல வந்து entry எடுத்திருந்தீங்க, அந்த பிளாக் கலர் லைனுக்கு சப்போர்ட் இருக்கு இல்லையா, அங்கே நீங்கள் entry எடுத்திருந்தவராக இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து இந்த இடத்துல வந்து ஒரு 50% ஆஃப் ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணலாம். உங்களுக்கு அங்கே ரிஜெக்ஷன் கண்டினியூஸாக ஏற்பட்டுச்சுன்னா மறுபடியும் ஒரு மீதி இருக்கிற 50யும் செல் பண்ணிவிட்டு மறுபடியும் 280க்கு வரும்போது நீங்கள் மறுபடியும் வாங்குறதுக்கு என்ன வழியோ அது பார்க்கலாம். இல்லை அங்கேருந்து மொமெண்டம் நல்லா கிடைக்குன்னா மீதியை வந்து அப்படியே விட்டுருங்க, அப்படியே எவ்வளோ தூரம் போதோ போட்டோம். இல்லை அதை அப்படியே லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட நீங்கள் விட்டுடலாம். சரி, இப்போ ஸ்விங் ட்ரேடுக்கு long term investment பார்த்தாச்சு. ஸ்விங் ட்ரேடில் வந்து உங்களுக்கு வந்து ஏற்கனவே entry எடுத்தவர் என்ன பண்ணணும்னு பார்த்தாச்சு, புதுசாக entry எடுக்கிறவர் எந்த பாயிண்டில் என்ன பண்ணணுன்றது பார்த்தாச்சு. அடுத்தது ஸ்கேல்பிங். ஸோ ஸ்கேல்பிங் பொறுத்த வரைக்கும் க்ரீன் சப்போர்ட் 284ல் entry யாராவது எடுத்திருந்தீங்கன்னா தயவுசெய்து இப்போயே exit ஆகிடுங்க. உங்கள் டைம் ஆல்ரெடி நல்ல மூமெண்ட்டம் கிடச்சிச்சு, நீங்கள் இப்போ exit ஆகிறது நல்ல விஷயம். ஸோ புது entry க்கு plan பண்ணுறவங்க ஸ்கேல்பிங்கில் பார்த்தீங்கன்னா அரவுண்டு உங்களுக்கு வந்து ஒரு 287 ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஒரு entry யை போட்டுட்டு உங்களுக்கு வந்து அரவுண்டு ஒரு 289 2 rupees profit வச்சு செல் பண்ணலாம். ஒரு வித்தின் ஒரு 2-3 டேஸில் உங்களுக்கு ஒரு நல்ல மூமெண்டம் கிடச்சுன்னா அது ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ entry எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் entry எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய சான்ஸ் இருக்குது கீழே விழுறதுக்கு. பட்டு entry எடுத்திங்கன்னா உங்களுடைய stop loss must be 288 ஓகேங்களா. அண்டு அட்லீஸ்ட் 287 இருக்கணும் உங்கள் ஸ்டாப் லாஸு. ஸோ அப் ட்ரெண்டில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 290 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ரெஸ்பெக்டிவ் ஆஃப் 289 வந்து உடச்சிதுன்னா ஓகேங்களா. ஸோ இப்போ entry எடுத்திங்கன்னா 289க்கு அப்புறம் எடுத்துகிட்டு கூட 290 வரைக்கும் 1 ரூபா ப்ராஃபிட் வச்சு கூட நீங்கள் கொடுத்துட்டு வரலாம் ஓகேங்களா. 289, 289.5, 289.75 அங்கே entry ஆகிட்டா கூட ஒரு 50 பைசே இல்லை 25 பைசே வச்சு 290 அது 290.5 அந்த ரேஞ்சுக்கு 1 ரூபா இல்லை 50 காசு இல்லை 4 அணா இது ப்ராஃபிட்டாக வச்சு நீங்கள் கொடுத்துட்டு வெளியே வந்துடலாம். அரௌண்ட் ஒரு 4000 5000 ஸ்டாக்ஸ் நீங்கள் வாங்கினீங்கன்னா அழகாக வந்து ஒரு சின்ன ப்ராஃபிட் பண்ணிட்டு வந்துடலாம்.
இல்லை எனக்கு கண்டிப்பாக 1 ரூபா வேணுங்க அப்படின்னு நினச்சாலும் டெஃபினட்டாக நீங்கள் வந்து இப்போ entry எடுத்து ஒரு 1 ரூபா வரைக்கும் தாராளமாக ப்ராஃபிட் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஸ்கேல்பிங்கில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக entry எடுக்க போகிறதுக்கும் சரி, ஏற்கனவே entry எடுத்திருக்கும் சரி. ஸோ இது எல்லாமே எஜுகேஷனல் பர்பஸ்க்கு மட்டும்தான். நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. உங்கள் SEBI register advisor and financial support யார் உங்களுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் தெளிவாக கேட்டுக்கிட்டு இந்த ரிஸ்க் எடுங்க. ஏன்னா share market டில் எதுவுமே வந்து கரெக்டுன்னு கிடையாது, எதுவுமே வந்து தப்புன்னு கிடையாது. தொப்புன்னு தூக்கி கீழே போடுவாங்க, தொப்புன்னு தூக்கி மேலே வைப்பாங்க. பட் ஆல் ஓவர் இந்த ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து நிஃப்டி ஸ்டாக்ஸு, ஒரு ரொம்பவே நல்ல stock. இன்றைக்கி உங்களுக்கு இதில் லாஸ் ஆனால் கூட நீங்கள் இந்த ஸ்டாக்ஸை வந்து ஜஸ்ட்டு ஒரு 2 இயர்ஸ் ஹோல்ட் பண்ணால் கூட நீங்கள் வாங்கின ரேட்டில் கண்டிப்பாக உடச்சிட்டு போய்டுவான். ஐயோ கீழே போயிடுச்சு, Stop Loss போடல, எனக்கு ரொம்ப லாஸ் ஆகிடுச்சு போயிடுச்சு, நீங்கள் பயப்பட தேவையில்ல. தாம் தூம் தீம்னு ஏற்கனவே entry எடுத்து ரொம்ப பெரிய லாஸில் இருந்தாலும் நீங்கள் பயப்படவே தேவையில்ல. அழகாக முடிய டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஆவரேஜ் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு டெஃபினட்டாக இந்த ஸ்டாக்லாம் நல்ல ரிட்டர்ன்ஸ் தரும். எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ வந்து நீங்கள் வேணாம். இது ஏன்னா அவ்வளோ நல்ல ஸ்டாக்ஸ் இதெல்லாம். நீங்கள் ஜஸ்ட்டு லாஸ் ஆகிடுச்சின்னு பயப்படாமல் வச்சுருங்க. உங்களுக்கு ஃபர்தராக இதில் ஏதாவது டவுட் இருக்குது, பயம் இருக்குது அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். தயவுசெய்து லாஸில் இருக்குன்னு சொல்லி லாஸில் விற்றுறாதீங்க. இதெல்லாம் நல்ல stock, பயப்படாமல் ஹோல்டு பண்ணுங்கள், ஆவரேஜ் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். லாஸில் இருந்தால் ஆவரேஜ் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து ஏதோ ஒரு கேட்குறான் மேக்ரான் கம்பெனிலாம் வாங்கலை, ஓகேங்களா? இது வந்து ஒரு நல்ல கம்பெனி, என்ன நிஃப்டியில் இருக்க கம்பெனி, இது வந்து ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்கிற கம்பெனி. நல்லா வந்து நாளைக்கே இதெல்லாம் கடையை சாத்திட்டு போவாங்க இந்த கம்பெனிலாம் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். அதனால் தைரியமாக ஹோல்டு பண்ணுங்கள். லாஸ்ட்டில் இருந்தால் தெரியாமல் ஒரு இப்போ இதோட ஆல் டைம் ஹைலாம் பார்த்தீங்கன்னா 320 ரூபா கிட்ட போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கெல்லாம் வாங்கினவங்க யாராவது தெரியாமல் வாங்கியிருந்தீங்கன்னா பயப்படாமல், என்னடா பாதி பாதி 50% ப்ராஃபிட் போயிடுச்சுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்க, இது இதுக்கப்புறம் இறங்குமா ஏறுமான்னு தெரிலங்கன்னெலாம் பயப்படாமல் ஜஸ்ட்டு 50% ப்ராஃபிட் மைனஸில் இருந்தால் கூட நீங்கள் தைரியமாக ஆவரேஜ் பண்ணுங்கள், நிறையாவே ஆவரேஜ் பண்ணுங்கள். இங்கேருந்து மறுபடியும் அதே 322 அடிப்பான், ஓகேங்களா? ஆனால் எவ்வளோ நாள் எவ்வளோ டைம்ன்றது மார்க்கெட் கையில் தான் இருக்குது. நிஃப்டி ஒன்ஸ் நல்லா ரெக்கவர் ஆகிடுச்சு, இந்த ஒரு சில வீணாக போனவன் ட்ரம்ப்லாம் இருக்கான், அவன் பிரச்சனைலாம் முடிஞ்சு போச்சு, வாரெலாம் முடிஞ்சு போச்சு. ஒன்ஸு நிஃப்டி கிளம்ப வேண்டிய நேரம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் தடுக்கவே முடியாது, அப்படியே பறப்பான், ஓகேங்களா? அதனால் ஆவரேஜ் பண்ணுங்கள், பயப்படாதீங்க, ஓகேங்களா? நல்ல stock, நல்லா சொல்கிறேன். வேறு ஏதாவது மொக்க ஸ்டாக்காக இருந்தால் நான் இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். எல்லாமே நல்ல stock. நம்ம பார்த்த லாஸ்ட்டு 3 ஸ்டாக்ஸ் பார்த்தோம். டாட்டா ஸ்டீல் பார்த்தோம், அப்புறம் வந்து இது பார்த்துருக்கோம், இன்னொரு stock ஏதோ ஒன்று பார்த்துருந்தோம். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு stock ஐடிசின்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே நல்ல ஸ்டாக்ஸு, கீழே இறங்கியிருக்கு தான், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா மார்க்கெட்டே கரெக்ஷன்ஸ். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக கன்சிடர் பண்ணி வாங்குங்க அப்படின்றது மட்டும் இப்போதைக்கு சொல்லிக்கிறேன். ஓகே, இந்த நம்பருக்கு ஏதாவது டவுட்ஸ்னால் கால் பண்ணுங்கள். அண்டு கிளாஸஸ் வேணுனாலும் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறேன் இண்டிவிஜுவலாக. நம்ம கிளாஸ் எல்லாமே இண்டிவிஜுவலாக இருக்கும், one on one class. Okay, thank you for வாட்சிங். Thank you.